அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்க இருக்கேன் அப்படின்னாக்கா, ஜான்சன்பேட்டை கோர்ட் ரோட்ல இருக்கக்கூடிய ஏகாந்த லிங்கேஸ்வரர் கோயில். இந்த கோயில் நிறைய பேர் கவனிச்சிருக்க மாட்டீங்க. இது மிக மிக பழமையான கோயில். சேலத்துல நிறைய சிவன் கோயில் இருந்தா கூட மயானத்தை பார்த்த மாதிரி இருக்கிற ஒரே சிவன் வந்து இவர் தான். சிவன் வந்து மயானத்தோட காவலன். மாசி மாச சிவராத்திரி அன்னைக்கும் மயான கொள்ளைன்னு சொல்லிட்டு திருவிழா சிறப்பாக சேலத்துல கொண்டாடப்படுது. ஸோ இந்த மயானம் பார்த்த மாதிரி இந்த சிவன் அமைஞ்சிருக்கிறதுனால இங்க வந்து வழிபடும் போது நம்ம பூசாரி அண்ணன் சொல்ற பிரகாரம் மாதேஸ்வரன் அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க நல்லா வாழ்வாங்க வாழ்வாங்க. அவங்களுக்கு இருக்க அந்த கண்டிஷ்டி ஆகட்டும், தொழிலில் ஏதாவது முடக்கம், எந்த கஷ்டம் இருந்தா கூட இந்த மயானத்தை பார்த்து சிவன் அமைஞ்சு இருக்கிறதுனால இங்க வந்து வழிபடும் போது அவங்களுடைய கஷ்டங்கள் வந்து தீங்கும். அவங்க ஆள் போல் வேல் போல் அவங்க தலைமுறை தலைத்து வாழுன்னு சொல்லி சொல்றாரு. இது எங்க இருக்குன்னா நர்சூஸ் காப்பி எல்லாருக்கும் தெரியும். பழைய மிட்லண்ட் தேட்டர் பக்கத்துல ஜான்சன் பேட்டை இருந்து நர்சூஸ் காப்பி, அது பக்கத்துல ஒரு மயானம் இருக்கும். அப்படியே திருப்பி காமிப்போம் கேமரா. மயானம் ஒரு 5 ரோடு பிரியும் பாருங்க, மினி 5 ரோடு சேலத்துல. அங்க டவுன்ல இருக்க 5 ரோடுக்கு அப்புறம் இங்க ஒரு மினி 5 ரோடு, 5 ரோடு பிரியும். கொடமாப்பட்டிக்கு ஒண்ணு, குமாரசாமிப்பட்டிக்கு ஒண்ணு. அந்த இடத்துல அரச மரத்தடியில பிள்ளையார் இருக்காரு. அரச மரத்தடியில பிள்ளையார் இருக்கிறது ஒரு தனி விசேஷம். அந்த பிள்ளையார் வச்சு மயானத்தை பார்த்த மாதிரி ஸ்ரீ ஏகாந்த லிங்கேஸ்வரரும் பின்னாடியே இது நாகர் அமைஞ்சிருக்கு. சிவனுக்கு பின்னாடி சிவனோட கழுத்துல இருக்கிறது நாகர் பாம்பு. அது அமைஞ்ச ஒரு வித்தியாசமான ஒரு பழமையான கோயில். இது நிறைய பேர் கவனிச்சிருக்க மாட்டீங்க. நவக்கிரகங்கள் சன்னதி இருக்கு. இன்னைக்கு வந்து நான் மகா சிவராத்திரியும் 300 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு அபூர்வமான சிவராத்திரின்னு இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்க. பிரதோஷமும் மகா சிவராத்திரியும் ஒன்னா இணைஞ்சு வந்திருக்கு. இன்னைக்கு பிரதோஷம் நந்திகேஸ்வரருக்கு சிறப்பான பூஜைகள் பண்ணிருக்காங்க. சிவ புராணம் படிக்கிறாங்க சிவனடியார்கள் எல்லாம். ஏகப்பட்ட பேர் வந்து தரிசனம் பண்ணி சிவனை வழிபட்டு இருக்காங்க. எனவே இந்த கோர்ட் ரோடினுடைய எல்லையில மயானத்தை பார்த்த மாதிரி இருக்க இந்த சிவன் வந்து ஒரு அபூர்வ சக்தி வாய்ந்த சிவன். இந்த லிங்கம் வந்து ரொம்ப அழகா இருக்கு. இங்க சிறப்பா இந்த கோயில் வந்து மாதேஸ்வரன் பூசாரி வந்து 3வது தலைமுறையா இன்னைக்கு நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ சிவனோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கணும். ரொம்ப கஷ்டம், தொழில் இல்லை, கல்யாணம் ஆகல, குழந்தை இல்லை, என்ன ஒரு கோரிக்கை இருந்தாலும் சரி, அது இந்த மயானத்தை பார்த்த மாதிரி சிவன் இருக்கிறதுனால அது கோரிக்கை உடனே எனக்கு ஒரு அபூர்வமான ஒரு அதிசய அற்புதமான சக்தி நிறைந்த சிவன் கோயில் இந்த கோர்ட் ரோட்ல அந்த 5 ரோடு பிரிகிற இடத்துல இருக்கு. எல்லாரும் வந்து அவசியம் சேலம் மக்கள் வந்து இந்த சிவனை இந்த வர அமாவாசை நாளான்னைக்கு மாசி அமாவாசைக்கு வந்து தரிசனம் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாயா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்ப சிவன் தீபாராதனை மாசி சிவராத்திரி, இது மகா சிவராத்திரி பாருங்க.
வந்திருக்கிறவங்களுக்கு காத்து கருப்பு கண்ணார் கண்திஷ்டி பில்லி சூடு திஷ்டி சிவன் நிவர்த்தியாகி பரிபூராவிட்டு எல்லாம் செய்வது ஈசனால எல்லாம் சொல்ல கொடுத்து வாருங்க சாமி. தீர்க்காய் பவா ஸ்தானமே தோசை வந்து கிரக சஞ்சார படம் தோசை வச்சு சர்வாங்க சர்வாங்க ஸ்தானமே தோசை.
ஓம் நமச்சிவாய. நன்றி. ஏகாந்த லிங்கேஸ்வரர் கோர்ட் ரோட்ல இருக்க ஏகாந்த லிங்கேஸ்வரர் கோயிலோட மகா சிவராத்திரியுடைய தீபாராதனை இப்போ பார்த்தோம். இந்த கோயில் ரெண்டு பக்தர்கள் என் கூட இப்போ இருக்காங்க. என் அக்கா, உங்க பேர் என்னங்கக்கா?
பத்மினிங்க.
பத்மினி. உங்க ராணியம்மா. நம்மளோட இவங்க வயசுல பெரியவங்க. சிவனை வந்து ரொம்ப பக்தி, சிவன் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டவங்க. இவங்களோட அனுபவங்களை நம்ம கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த கோயில் பத்தி நான் புதுசு இன்னைக்கு தான் வந்திருக்கேன், கொஞ்சம் சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
அதுதாங்க எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் வந்து ஒரு 15 வருஷமா இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கோம்.
அங்க நின்னு
இந்த கோயில் வந்து ஒரு முதல்ல சின்னதாக தான் இருந்தது. ஒரு 10 பேர் தான் வருவாங்க போவாங்க. பயமாவும் இருக்கும் நைட்ல வந்து உக்காந்து பூஜை பண்றதுக்கு. சாமி கும்பிட்டோன்னா ஒரு 5 மணிக்கே ஏஞ்சி ஓடிடுவோம். இப்போ இந்த 15 வருஷ அளவுல ரொம்ப பிரசித்தி பெற்றுச்சு. நிறைய பேருக்கு குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகல, இந்த மாதிரி ஒரு என்ன வரம் கேட்குறீங்களோ அது உடனே கிடைக்குது, உடனே நல்லபடியா நடக்குது எல்லாமே.
கேட்கறவங்கள கிடைக்குது, நடக்குது.
மக்கள் இன்றைக்கு வந்து நிறைய பெருகி வந்துட்டாங்க பார்த்துக்கோங்க. வெளியில எங்கேயும் போறதை விட இங்கதான் நிறைய பேர் வராங்க.
குழந்தை இருக்கிறவங்க, இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, வீடு கட்டணும், ஒரு உடம்பு முடியாதவங்க, வேண்டவங்களுக்கு
எல்லாரும் வராங்க. இப்ப இந்த கோயிலுக்கு 15 வருஷமா நான் வந்து என் வீட்டுல 3 கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
வேண்டி எல்லாத்துக்குமே நல்லது நடந்திருக்கு. எல்லாருமே வராங்க, நிறைய பேர் வந்து நிறைய செய்யறாங்க, அன்னதானம் போடுறாங்க.
அன்னதானம் போடுறோம், ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் அன்னதானம் போடுறோம். இங்கேயே சொந்தமா பாத்திரங்கள்லாம் வாங்கி வச்சிருந்து நாங்க இப்ப எல்லாரும் பாத்தீங்கன்னா இந்த கோயில்ல அன்னதானத்துக்கு குறைவே இல்லாம நடந்துகிட்டு இருக்குது பாத்துக்கோங்க.
சூப்பர்.
நாங்க ரெண்டு பேரும் தான் செய்யறோம்.
தானத்துல சிறந்தது அன்னதானம் தான்.
உண்மையிலேயே அதுதாங்க.
பொன் பொருள் கொடுத்தா கூட மனசு நிறையாது, ஆனா சாப்பாடு தான் வயிறு நிறையும்.
ஒரு ஒவ்வொரு சிற்ப அரிசியோட ஜனங்க வந்து எல்லாரும் இங்க கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஏகாந்த
ஏல
இவருங்க
லிங்கேஸ்வரர், அதாவது அவர் வந்து ஒரு ஏகாந்தமான ஒரு இடத்துல இருக்காரு.
இவர் வந்து
அன்னதானம் போடுற ஏகாந்த லிங்கேஸ்வரர் வந்து பேரே வந்து யாரும் கேள்விப்பட்டிருக்க மாதிரி.
ஏங்க,
நம்ம சுகனேஸ்வரர் வந்து பேரு சுகபிரமரிசி வந்து வழிபட்டதுனால சுகனேஸ்வரர்.
ஆமாங்க. ஆனாலும் எல்லா கோயிலை விட
இங்க ஏகாந்தமா மயானத்துல ஏகாந்தமா இருக்கிறாரு. ரொம்ப ஒரு அருமையான சக்தியோட இருக்காரு. அதனால வந்தவர்கள் குறைய உடனே தீர்த்து வைக்கிறாரு. அற்புதமான இந்த கோயில்.
எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. எல்லாரும் வேண்டிட்டு போறது நடக்குதுங்க. நாங்க அதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம்.
அதனால நம்ம சேலத்திலேயே இவ்வளவு அற்புதமா ஒரு சிவன் ஆலயம் இருக்கு.
ஆமாங்க. ஆனா அன்னதானம் இங்கதாங்க நிறைய நடக்குது.
சிவபக்தர்கள் மட்டும் இல்லை, எல்லாரும் வந்து தங்களுடைய இங்க வந்து வாழ்ந்தீங்கன்னா உங்க குறைகள் உடனடியாக நீங்கி நல்லா வாழ்வாங்க, சந்தோஷமா வாழலாம்.
ஆமா, நீங்களும்.
ஆமா.
அஞ்சுவதும் அடிபணிவதும் அப்பன் ஈசன் ஒருவனுக்கு.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.